நேற்றைய தினம் சென்னையில் நடந்த விஷயம் சரியான விஷயம் தான். இப்படி எல்லா இடத்துக்கும் போகணும், எல்லா இடத்தையும் கேள்வி கேட்கணும். ஐடியாலஜிக்கலாக உள்ளவங்களுக்கு கட்சியில் முக்கிய பொறுப்பு கொடுக்கணும். சட்டத்துறையாக இருக்கட்டும், மற்ற கட்சியில் உள்ள இளைஞரணியாக இருக்கட்டும், இது எல்லாத்துலேயுமே
பாஜகவின் மறு உருவமாக மறு வைத்துக் கொண்டு மாறுவிடத்தில் இருக்கக்கூடிய தவெக தற்குறிகளும் ஒரு 10 பேர் வந்து நின்று திராவிட இயக்க தோழர்களின் கருத்தை எதிர்கொள்வதற்கு திராணி என்று கத்தி கூச்சலிட்டு அபியூசிவ் வேர்ட்ஸ்ல அராஜகமாக நடந்து கொண்டு அவர்களுடைய கருத்துக்கள் மக்களிடம் செல்லாமல் அவர்கள் தடுப்பதை ஒரு வாடிக்கையாக வைத்திருக்கிறார்கள்.
களம் என்பது மிக மோசமாக இருக்குது. பிஜேபிக்கார எல்லா இடத்துலையும் தாக்குதல் நடவடிக்கை வர்ற நிலைமைக்கு இப்போ வந்துட்டான். பவரே இல்லை, ஆனால் தாக்குதல் நடத்துகிற நிலைமைக்கு வந்துட்டான். அதை களத்தில் எதிர்கொள்ள வேண்டிய திமுக உள்ளிட்ட கட்சிகள் எல்லாம் அமைதியாக இருக்கிறது அப்படின்றது ஒரு பொருத்தமான அணுகுமுறை கிடையாது. இப்போ அடுத்தடுத்து எங்கேயுமே நிகழ்ச்சி நடத்த முடியாதுங்க. அடுத்து உதயநிதி நிகழ்ச்சியில் வந்து பிரச்சனை பண்ணுவான், என்ன செய்வீங்க? பொங்கலுக்கு விஜய் படம் வரக்கூடாதுன்னு தடுத்தது பிஜேபி, மோடி, அமித்ஷா. ஆனால் சமூக வலைத்தளங்களில் திமுகவை சேர்ந்தவங்களுக்கு எதிராக இல்லை பெண்களுக்கு எதிராக விஜயை பற்றி விமர்சனம் பண்ணால் பேசுகிற பொங்குகள் தம்பி எல்லாம் அவங்க வீரம் அவ்வளோதான். மோடிக்கு எதிராக பொங்க வேண்டியதானே, அமித்ஷாக்கு எதிராக பொங்க வேண்டியதானே, பிஜேபிக்கு எதிராக பொங்க வேண்டியதானே, போராட வேண்டியதானே, அமித்ஷா படத்தை கொளுத்து, மோடி படத்தை கொளுத்து செய்ய வேண்டியதானே, போராட்டம் பண்ணு.
சார் வணக்கம்.
வணக்கம்.
குறிப்பாக நேற்று senthilvel கலந்து கொண்ட ஒரு விவாத மேடை. ஆனால் விவாத மேடையில் தற்போது தற்காலங்களில் பார்த்தீங்கன்னா பெரும்பாலும் விவாதங்களை தாண்டி சண்டை தள்ளுமுள்ளாகிறது. குறிப்பாக பிஜேபி பேசும்போதெல்லாம் மாறின பிறகு பார்த்தீங்கன்னாக்கா அது வன்முறையாக மாறி இருக்குது. நேற்று அப்படித்தான் கிட்டத்தட்ட senthilvel அவர்களை பேச விடாமல் தடுத்து அவர் வெளியேற்றும் அளவுக்கு ஆகிட்டாங்க. அதன் பிறகு வந்து பொதுமக்களே வந்து அந்த வந்த பார்வையாளர்களை பார்த்தீங்கன்னாக்கா பிஜேபியிடம் தள்ளுமுள்ளாகி ஒரு அடிதடியாகி வெளியேற்கிறார்கள். எப்படி சார் பார்க்குறீங்க?
அது நேற்று நடந்திருக்கிற சம்பவம் அது வந்து என்னைய பொறுத்தவரை வந்து நடந்தது நல்லது தான். பாஜக சங் பரிவார அமைப்பின் அராஜகம் எந்த அளவுக்கு உச்சமாக இருக்குது அப்படின்றத நம்ம பார்த்துக்கிட்டே இருக்கிறோம். திராவிடர் கழகத்தை சேர்ந்த தோழர் மதிவதினி அவங்க பேசுகிற இடத்துல எல்லாம் சங் பரிவார அமைப்பை சேர்ந்தவங்க பிரச்சனை பண்ணுறது. ஹச்ராஜா போன்றவர்கள் மதிவதனியை, அருள்மொழியை, இவங்க தோழர் சுந்தரவள்ளியை எல்லாத்தையும் கேவலமாக பேசுகிறது. இந்த கும்பல் எல்லாமே பிஜேபி சங் பரிவார் டீம் எல்லாமே பொது வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பெண்கள் கனிமொழி உட்பட எல்லாரையும் ரொம்ப கேவலமாக கீழ்த்தரமாக சோசியல் மீடியாவில் பேசுகிறது அப்படின்றது தொடர்ந்து நடந்துகிட்டு இருக்குது. ஆனால் காவல்துறை அதுக்கு எந்த நடவடிக்கையும் எடுக்கிறதில்ல. அடுத்து இப்போ நேரடியாக சின்ன சின்ன அமைப்புகளை சேர்ந்தவர்கள், இயக்கங்களை சேர்ந்தவர்கள் பேசுகிற போது, திராவிட கழகத்தை சேர்ந்தவர்கள் மற்றவங்களாம் பேசுகிற போது எல்லா இடத்துலையும் போய் பிரச்சனை பண்ணுறதுன்னு ஒரு பிளானாக வச்சு அவங்க பண்ணுறாங்க. திட்டமிட்டே சங் பரிவார அமைப்புகள் இது ஒரு இதாக வச்சு தந்தி டிவி போன்ற ஊடகங்களோடு சேர்ந்து அவங்களுக்கு ஆதரவான உள்ளே விட்டு இப்படியே பண்ணிகிட்டு இருக்கிறாங்க.
ம்.
இது ஒரு பெரிய வெற்றி போல் அவங்க காட்டுறாங்க. நேற்றைய தினம் அதே போல் தந்தி டிவி நிகழ்ச்சியில் ஒரு ஊடகவியலாளர் செந்தில்வேல் அவர்கள் பேசுகிற போது, மாற்று கருத்து இருந்தால் அவங்க தரப்புலேயே ஆட்கள் இருக்கிறாங்க, அவங்களும் மேலே வந்து பேசணும், மேலே பேச தான் போகிறாங்க.
ம். ம்.
ஆனால் அவர் ஆரம்பத்திலேருந்தே பேசவே விடாமல் கேலி பண்ணுறது, கிண்டல் பண்ணுறது, மிரட்டுறது, இப்படி ஒரு எல்லை மீறி அராஜகம் பண்ணி ரவுடித்தனம், உச்சபட்ச ரவுடித்தனத்தை செய்தது பாஜக கும்பல் தான், பாஜக சங் பரிவார் கும்பல் தான். அவர் பேசவே முடியாத நிலையில் அவர் என்ன செய்ய முடியும்?
ம்.
அவர் வெளியில் போகிறாரு. திமுக காரங்கெல்லாம் தகவல் தெரியுது, அவங்க வராங்க. வந்து அவர்கள் அவங்கள்ட்ட கேள்வி கேட்குறாங்க, நேருக்கு நேராக கேள்வி கேட்குறாங்க. அதில் அவன் சண்டைக்கு போகிறான், இதில் பிரச்சனையாகுது. இப்படி செய்கிற போது ஒரு ஊடகம் நடத்துகிற நிகழ்ச்சியில் ஒருத்தர் பேச விடாமல் தடுக்கிற போது வேறு என்ன ஆப்ஷன் இருக்குது? அவங்களுக்கு ஆதரவாக இருக்கக்கூடியவங்களை கூட்டு வந்து கேள்வி கேட்கறத தவிர வேறு என்ன ஆப்ஷன் இருக்குது சொல்லுங்கள். இப்போ பிஜேபிக்காரன் என்ன பண்ணாலும் பொறுத்துக்கணுமா? பிஜேபிக்காரன் இன்னைக்கு அவரை பேசவே விடலை. தந்தி டிவி என்ன பண்ணிருச்சு? போலீஸ் இவங்க சொல்கிறாங்களே, போலீஸ் இப்போ திமுக காரங்க தகராறு பண்ணிட்டாங்க, போலீஸ் நடவடிக்கை இல்லைன்னா அப்போ போலீஸ் என்ன பண்ணுச்சு? யாருமே ஒன்றும் பண்ணல.
ம்.
இப்போ முதல்ல பிரச்சனையை துவங்கினது யார்? தகராறு பண்ணது யார்? இழிவாக பேசுனது யார்? மிரட்டினது யார்? கத்துனது யார்? எல்லாம் செய்தது பாஜக சங் பரிவார் கூட்டம். இப்படிப்பட்ட ஒரு கேவலமான இழிவான அரசியல் செய்கிற ஒரே கூட்டம் இவங்க தான். இதான் நம்ம சொல்கிறோம். மற்ற கட்சிக்கு பிஜேபிக்கு வேறுபாடு இருக்குது.
ம்.
மற்ற கட்சிகள் இதுவரை தமிழ்நாட்டு அரசியலில் அதிமுக திமுக மாறி மாறி இருக்கிறாங்க, கூட்டணிகள் மாறுது, எத்தனையோ கட்சிகள் இருக்குங்க. இப்படி பிரச்சனை வந்திருக்கா சொல்லுங்கள்? அவங்கவுங்க கருத்து அவங்கவுங்க பேசுவாங்க, எந்த கருத்து சரியாக இருக்கோ மக்கள் எடுத்துகிட்டு போட்டோம். ஆனால் பிஜேபின்னு ஒரு கட்சி வந்த பிறகு தான் இது மாதிரி ஊடக விவாதங்களில் தகராறு பண்ணுறது, ரவுடித்தனம் பண்ணுறது, பெண்களை ரொம்ப இழிவாக பேசுறது, பொது வாழ்க்கையில் இருக்கிற பெண்களை அவங்க விலகி போகிற அளவுக்கு கேவலப்படுத்துறது. அடுத்து நீதிமன்றங்களில் கூட இத்தனை வருஷம் ஏடிஎம்கே எதிர்த்து பல போராட்டங்கள் வழக்கறிஞர்கள் நடத்தியிருக்கோம், திமுக எதிர்த்து நடத்தியிருக்கோம்.
ம்.
அதே இப்போ பிஜேபி வந்தோடனையும் பிஜேபி முழுக்க அந்த வழக்கறிஞர்கள் இருந்துக்கிட்டு கோர்ட்டையே இன்றைக்கி ரெண்டாக மாற்றி பிரச்சனையாக்கி விசிகா வழக்கறிஞர்கள் அவர்களுக்கு ஒரு பிரச்சனை, ஹைகோர்ட்லேயே அப்படி பிரச்சனை, பல்வேறு இடங்களில் நீதிபதிகளுக்கு ஆதரவாக வந்து நிற்கிறோம். இப்படி நீதிபதிகளுக்கு ஆதரவாக யாராலும் வந்து நிற்பாங்களா?
இது முதல் முறை.
நீதிபதிகளுக்கு ஆதரவாக நிற்கிறோன்னு ஒரு கும்பல் வந்து அவனும் ஒரு பிரச்சனையை உருவாக்கி இப்போ கோர்ட்டோட அட்மாஸ்பியரே போச்சு. அங்கே பிஜேபி வழக்கறிஞர்கள் மற்றவங்க அப்படின்ற மாதிரி ஒரு சண்டை பிரச்சனை உருவாயிருச்சு. நீதிபதிகளுக்குள்ளே அப்படி ஒரு பிரிவினை உருவாயிருச்சு. கோர்ட் வளாகம் அந்த எல்லா இடத்துலையும் கோர்ட் வளாகத்தில் பிரச்சனை, ஊடக விவாதங்கள் பிரச்சனை, எல்லா ஊர்லேயும் இப்போ பிரச்சனையை வந்து உண்டு பண்ணுறாங்க. திருப்பரங்குன்றம் பிரச்சனையில் என்ன செய்கிறாங்கன்னு தெரியும்.
ம். ம்.
அங்கே மக்கள், அந்த மக்களை இப்போ பிரிவினையை உண்டாக்கும் விதமாக அந்த மக்கள்கிட்ட பிரச்சனையை உண்டு பண்ணி இப்போ அந்த ஊரில் ரெண்டு படுத்துறதுக்கான வேலையை அவங்க பார்க்குறாங்க. இப்படி தமிழ்நாட்டின் அமைதியை கெடுப்பது, நல்லிணக்கத்தை கெடுப்பது அப்படின்ற ஒரு கேவலமான இழிவான அரசியலை பிஜேபி செஞ்சுட்டு வருது. இது உச்சபட்சமாக வெளிப்பட்டிருக்கு. சின்ன சின்ன கட்சிகளுக்கெல்லாம் இதுபோல் நடந்த போது, அமைப்புகள் இயக்கங்கள் தோழருக்கு நடந்த போது திமுக காரங்க அமைதி காத்தாங்க. இன்னைக்கு அவங்களுக்கு அடி விழுந்த பிறகுதான் இன்னைக்கு அவங்க களத்தில் இறங்கி இருக்கிறாங்க. பெரும்பாலான ஊடகங்கள் இங்கே சங்கியாக தான் இருக்கிறாங்க. ஆனால் திமுக அரசு அவங்களுக்கு விளம்பரம் கொடுக்குறாங்க. தினமலர் என்ற மாபெரும் சங்கிக்கு திமுக அரசு தான் விளம்பரம் கொடுக்குறாங்க அப்படின்றத அதில் வருத்தத்துக்குரிய விஷயம். இப்போதாவது நீங்கள் அதை யோசிக்கணும். சென்ட்ரல் கவர்மெண்ட் அப்படி கொடுக்குறாங்களா? திமுக ஆதரவு ஊடகங்கள் கொடுப்பாங்களா? இப்போ பிரச்சனை வந்து திமுக வீட்டு வாசலுக்கு வந்துருச்சு. அந்த கட்சியோட கேடர்ஸ் அதுக்கு தயாராக இருக்காங்களா அப்படின்றதான் கேள்வி. இப்போ அப்படி இல்லைன்றதான் எனக்கு கருத்தாக இருக்குது. இப்போ இங்கே இப்படி நடந்தோடனையும் தங்கத்தமிழ்ச்செல்வனை கண்டித்து தேனியில் போராட்டம் நடத்துகிறான் பிஜேபிக்காரன். நேரடியாக நாங்கள் களத்துக்கே வரோம், சவால் விடுறோம் அப்படின்னு போராட்டம் பண்ணுறான். ஊடகங்களில் வந்திருக்குது. திமுக காரன் என்ன பண்ணுறான்? தேனி மாவட்டத்தில் திமுக இல்லையா? சொரணம் இருக்கணும்ல. இந்த திருப்பரங்குன்றம் பிரச்சனையிலும் சரி, இப்போ நடந்த பிரச்சனையிலும் சரி, இன்னும் எவ்வளவோ கேவலமாக கேள்த்தனமாக பேசுகிறாங்க. சொரணையே இல்லைன்றதான். இப்போ மேற்கு வங்காளத்தில் மம்தா பானர்ஜி எப்படி களத்தில் நிற்கிறாங்க? நீதிமன்றத்திலேயே அங்கே போய் ரெய்டு பண்ணுறான். ஐபேக்கு இவங்களுக்காக வேலை பார்க்குறாங்க, மம்தா பானர்ஜிக்காக வேலை பார்க்குறாங்க. அங்கே போய் ரெய்டு பண்ணுற போது அதற்கு எதிராக வழக்கு தாக்கல் செய்யப்படுகிறது. நீதிமன்ற வழக்கு விசாரணையின் போது திரிணாமுல் காங்கிரஸ் வழக்கறிஞர்களுக்கும் பிஜேபி வழக்கறிஞர்களுக்கும் உள்ளே தள்ளுமுள்ளாய் நீதிபதி எந்திரிச்சு போகிற அளவுக்கு இருக்குது. இப்போ திருப்பரங்குன்றம் பிரச்சனையில் நீதிமன்றம் மிக மோசமாக பல்வேறு விஷயங்கள் அரசியல் சட்ட விரோதமாக நடந்துக்கிடுச்சு. கவர்மெண்ட்டு தான் வன்முறை தூண்டுதுன்னே சொல்கிறாங்க. தொடர்ச்சியாக கண்டெம்ட்டில் எல்லை மீறி உத்தரவு போடுறாங்க. அரசு வழக்கறிஞர் அங்கே இருக்கிற போதே கோயில்காரங்களை கேட்டு நீங்கள் எஃப்ஐஆர் கொடுக்குறீங்களா இல்லையா அப்படின்னு நீதிபதி கேட்டு சொல்கிறாரு. கண்டெம்ட்டை எல்லாம் மீறுறாங்க. திமுக வழக்கறிஞர் எங்கே போனாங்க? கண்டெம்ட் அன்னைக்கே திமுக தலைமை ஆர்ப்பாட்டம் நடத்த சொல்லியே திமுக வக்கீல் 10 பேர் கூட செய்யலை. திமுக தலைமை
ஓ, சொல்லி செய்யலையோ?
சொல்லியே செய்யலை.
ஓ
அடுத்து அவங்க ஒரு கருத்தரங்கு வச்சுருந்தாங்க. அந்த கருத்தரங்குக்கு ஆள் போல. ஒரு வழக்கறிஞர், திமுக வழக்கறிஞர், திமுக அரசு வழக்கறிஞர், அவர் I support GR சாமிநாதன்னு அவர் ஃபேஸ்புக்கில் சமூக வலைத்தள கணக்கில் அந்த ஃபோட்டோவை அப்படி வைக்கிறாரு.
ஓ ஓ
இப்படி தான் இருக்குது. அப்போ கேடர் வந்து இப்போ எங்கே நான் மெயினான பிரச்சனை சொல்ல வரேன்னா, கேடர்ஸ் வந்து உங்களுக்கு அரசியல் ரீதியாக இல்லைன்னு வைங்க, நீங்கள் பிஜேபியை ஒருபோதும் களத்தில் எதிர்கொள்ள முடியாது. ஸ்டேட் பவரை வச்சு இப்போ மெயின்டைன் பண்ணலாம். ஆனால் ஸ்டேட் பவர்லேயே பாதி பேர் அந்த சைடு தான் இருக்கிறாங்க.
முழுக்க அதிகாரிகள் அந்த பக்கம் இருக்கிற போது ஒரு கட்டத்துக்கு மேலே ஒன்றும் பண்ண முடியாது. உங்கள் கட்சி ஸ்ட்ரென்த்தை வச்சு தான் பண்ண முடியும். கட்சிக்காரங்க நிறைய பேர் தலைமை ஒன்று நினைக்குது, கீழே இருக்கவங்களாம் அதுக்கு மாறுபட்ட கருத்துலேருந்து குழு ஐடியாலஜிக்கலாக இல்லைன்னு வைங்க, எங்கேயும் போய் பண்ண மாட்டாங்க. பிடிஆரை ஏர்போர்ட்டில் வச்சு பிஜேபிக்காரன் அடிக்கிறான், செருப்படுத்தி தெரிஞ்சாங்க. என்ன திமுக எதிர்வழி பண்ணாங்க? அப்பயே நம்ம சொன்னோம், ஒன்றும் பண்ணலை. இப்போ அடுத்தடுத்து எங்கேயுமே நிகழ்ச்சி நடத்த முடியாதுங்க. அடுத்து உதயநிதி நிகழ்ச்சியில் வந்து பிரச்சனை பண்ணுவான், என்ன செய்வீங்க? இப்போ திமுகன்றது எப்படி இருந்த கட்சி அண்ணா காலத்துலேயும் கலைஞர் காலத்துலேயும். இன்றைக்கி கேடர்ஸ் வந்து ஒரு ஒரு என்ன சொல்கிறது, ஒரு ஐடியாலஜி இல்லாமல் போயிருக்கிறது அப்படின்ற ஒரு ஆபத்தான ஒரு போக்காக இருக்கிறது. இப்போ தமிழ்நாட்டை பொறுத்தவரை இது பெரியார் மண், இங்கே அவன் நினைக்கிறதெல்லாம் செல்லாதுன்னு வாயில் பேசிகிட்டு இருக்கலாம். அவன் எல்லா இடத்துலையும் கலந்துக்கு வந்துட்டான். மதுரை உயர்நீதிமன்றத்தில் அவங்க வழக்கறிஞர் 40-50 பேர் வந்து நிற்கிறான். நம்ம சைடு ஆளே கிடையாது. நான் 1-2 பேர் தான் நாங்கள் நின்று கத்திக்கிட்டு இருக்கோம். இங்கே களத்துலேயும் அதான் நிலமை. அவன் வந்து எல்லா இடத்துலையும் பிரச்சனை பண்ணுறான். அம்பேத்கர் சிலைக்கு நாங்கள் மாலை போடும்போது வந்து தகராறு பண்ணுறான்.
நடந்துச்சு இல்லையா?
திருப்பரங்குன்றத்துலேயே அவன் போய் அவன் இஷ்டத்துக்கு பிரச்சாரம் பண்ணி மக்களை கூட்டுறான். ஆனால் நம்ம போனால் காவல்துறை விட மாட்டேங்குது. இப்படி தான் நிலைமை இருக்குது. இப்போ களத்தில் வேலை செய்யாமல் பலரும் வெளியில இருந்துக்கிட்டு தமிழ்நாடு பிரமாதமாக இருக்குது அப்படின்னு பேசிக்கிட்டு இருக்கிறதுக்குல களம் என்பது மிக மோசமாக இருக்குது. பிஜேபிக்கார எல்லா இடத்துலையும் தாக்குதல் நடவடிக்கைக்கு வர்ற நிலைமைக்கு இப்பே வந்துட்டான். பவரே இல்லை, ஆனால் தாக்குதல் நடத்துகிற நிலைமைக்கு வந்துட்டான். அதை களத்தில் எதிர்கொள்ள வேண்டிய திமுக உள்ளிட்ட கட்சிகள் எல்லாம் அமைதியாக இருக்கிறது அப்படின்றது ஒரு பொருத்தமான அணுகுமுறை கிடையாது. நேற்றைய தினம் சென்னையில் நடந்த விஷயம் சரியான விஷயம் தான். இப்படி எல்லா இடத்துக்கும் போகணும், எல்லா இடத்தையும் கேள்வி கேட்கணும். ஐடியாலஜிக்கலாக உள்ளவங்களுக்கு கட்சியில் முக்கிய பொறுப்பு கொடுக்கணும். சட்டத்துறையாக இருக்கட்டும், மற்ற கட்சியில் உள்ள இளைஞர் அணியாக இருக்கட்டும், இது எல்லாத்துலேயுமே கொள்கை ரீதியாக உள்ள நபர்கள் களத்தில் இறங்கி நேருக்கு நேராக எதிரிகளை சந்திக்கக்கூடிய நபர்களுக்கு நீங்கள் பொறுப்பு கொடுங்க. அப்படி இல்லாமல் இருந்தால் கட்சி அவ்வளோதான். நாளைக்கு உங்கள் மீது தாக்குதல் நடக்கும் போதே ஒன்றும் நடக்காதுன்றதா யதார்த்தமான விஷயம். இது ஒரு அபாயகரமான ஒரு நிலை, அதை புரிஞ்சுக்கணும். தங்க தமிழ் செல்வனுக்கு எதிராக அங்கே பண்ணுறாங்க, திமுக ஒன்றும் பண்ணலையே, இப்படி தானே இருக்குது. இப்போ இந்த விஷயத்தை எல்லோரும் இப்போ தீவிரமாக புரிஞ்சுக்கணும். பாஜக என்ற கட்சி எவ்வளோ ஒரு அபாயகரமான கட்சி. இப்போ தமிழ்நாட்டை ஒரு அன்ரெஸ்ட்டாக மாற்றுறாங்கல்ல, அன்ரெஸ்ட்டாக மாற்றுறாங்க. என்ன வேணாலும் செய்யலாம் அப்படின்னு நீதிமன்றத்தில் என்ன வேணாலும் செய்கிறாங்க, வெளியிலே என்ன வேணாலும் செய்கிறாங்க. அந்த வழக்கறிஞர் நீதிமன்றத்தையே அவன் அக்ரஹார் மாதிரி தான் நினச்சிக்கிட்டு வழக்கறிஞர்கள் பயன்படுத்துகிறாங்க. இப்படி தான் ஒரு நிலைமை இருக்குது. ஆனால் திமுக தரப்புலேருந்து ஒரு 10 பேர் கூட வந்து நிற்கிறதுக்கு ஆட்கள் கிடையாது. முற்போக்கம் அப்படி இருக்க அமைப்புகள் பெரிய கட்சிகள் சேர்ந்தவங்க யாரும் வரமாட்டுறாங்க. இப்போ தனியாக போராடுற மாதிரி ஒரு சூழ்நிலை தான் இருக்கிறது. எனவே இப்போதாவது எல்லோரும் விழிப்புணர்வோடு இருந்து களத்தில் அவர்களை எதிர்கொள்வதற்கு வரணுன்றதான் கோரிக்கை.
நேற்று வந்து பொதுமக்களும் அதோட சேர்ந்துருக்காங்க, சேர்ந்து அவர்களை அடிச்சுட்டு இருக்கிறது ஒரு மிக முக்கியமான திருப்புமுனை செய்தியாக பார்க்க முடியுது. இது சேர்த்து புரிஞ்சுக்கிறது.
எல்லா ஊர்லேயும் பொதுமக்கள் எதுக்கு தான் செய்கிறாங்க. பிஜேபிக்காரங்க திருப்பரங்குன்றத்தில் கடையடைக்க சொன்னாங்க, அப்போ பொதுமக்கள் எதிர்ப்பு தெரிவித்தாங்க. ஒவ்வொரு ஊர்லேயும் நடக்கிற போது பொதுமக்கள் பிஜேபிக்கு எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க. ஆனால் அவர்களை அவர்கள் மிரட்டுகிற போது யார் வருவாங்கன்ற கேள்வி இருக்குது. இப்போ அரசாங்கம் வரும், கட்சிகள்லாம் வருவாங்க அப்படின்ற ஒரு நிலை இருக்கணும். ஏடிஎம்கே இத்தனை வருஷம் பவரில் இருந்தாங்க, எங்கேயாவது இப்படி போய் தகராறு பண்ணியிருக்காங்களா சொல்லுங்கள்?
இப்போ எல்லா கட்சியும் இருக்கிறாங்க. அப்போ ஒரு கட்சி மட்டும் ரவுடித்தனத்தை மையமாக வைத்து வர்றது, இப்போ அவங்களுக்கு எதிராக எதுவுமே பேச முடியாது அப்படின்ற நிலைமையை உருவாக்குறது இல்லை. இப்போ திருப்பரங்குன்ற பிரச்சனையை பாருங்க, நியாயன்றது பின்னாடி போயிடுச்சு. இஸ்லாமியர்கள் குரல் ஒடுக்கப்பட்டுருச்சு. ஸ்டேட்டில் உள்ள அதிகாரிகள் சேர்ந்து ஒடுக்குறாங்க, கொடுத்து எஃப்ஐஆர் பண்ண அவங்களுக்கு சொந்தமான இடத்துல அவங்க 300 வருஷமாக கொடி ஏற்றுற இடத்துல ஏற்றுறதுக்கு இப்போ எஃப்ஐஆர் எப்படி நடக்குது? ஒரு கண்டெம்ட்ல எப்படிங்க நடக்குது? சரி, திமுக வழக்கறிஞர் ஏஜ் வீரகரவன் இருக்கார்ல, இது அப்படி பண்ண முடியாதுங்க, இந்த கண்டெம்ட்ல நீங்கள் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லணும்ல. எதுவுமே சொல்லாமல் இருந்தால் யார் தான் எதுக்கிறது? இந்த நிலைமை எல்லாருக்கும் வருன்றதை எல்லாரும் புரிஞ்சுக்கணும். இன்னைக்கு தர்காவை மிரட்டி தர்கா மேலே எஃப்ஐஆர் போடுறது, நாளைக்கு இது திமுகவுக்கும் திரும்பும், நாளைக்கு எல்லா கட்சிகளுக்கும் எதிராகவும் இது திரும்பும், கூட்டணியில் இருக்க அதிமுகவுக்கு எதிராகவும் திரும்பும். இன்னைக்கு விஜயை வச்சு மிரட்டுறாங்கல்ல, விஜயை பிஜேபி அரசாங்கம் இன்னைக்கு மிரட்டி படத்தை வெளியிடலை. ஆனால் விஜய் ரசிகர்கள் வாய்க்கிலேயே பேசணும், பிஜேபிக்கு எதிராக வாயை திறக்க மாட்டான்.
ஆனா அவங்க திமுக செஞ்சு சொல்லிட்டு இருக்காங்க.
என்ன அறிவு இருக்கு பாருங்க. இன்னைக்கு உடனே சிங்கிள் ஜட்ஜ் ஆர்ட் நீதிபதி பிடி ஆசா அவர்கள் போட்ட உடனே காலைல ஆர்டர் போடுறாங்க, மதியம் எடுத்து ஸ்டே வாங்கிட்டாங்க. 21ஆம் தேதி வாய்தான். பொங்கலுக்கு விஜய் படம் வரக்கூடாதுன்னு தடுத்தது பிஜேபி, மோடி, அமித்ஷா. ஆனால் சமூக வலைத்தளங்களில் திமுகவை சேர்ந்தவங்களுக்கு எதிராக இல்லை பெண்களுக்கு எதிராக விஜயை பற்றி விமர்சனம் பண்ணால் பேசுகிற பொங்கல் தம்பியெல்லாம் அவங்க வீரம் அவ்வளோதான். மோடிக்கு எதிராக பொங்க வேண்டியதானே, அமித்ஷாக்கு எதிராக பொங்க வேண்டியதானே, பிஜேபிக்கு எதிராக பொங்க வேண்டியதானே, போராட வேண்டியதானே, அமித்ஷா படத்தை கொளுத்து மோடி படத்தை கொளுத்து செய்ய வேண்டியதானே, போராட்டம் பண்ணு. எதுவுமே செய்யறது கிடையாது, சோசியல் மீடியாவோட பேசுறது கிடையாது, வாயை அமுக்கிட்டு இருக்கார். விஜய் வாயை மூடிக்கிட்டு தான் இருக்கார். அவர் வீரமெல்லாம் இப்போ எங்கே போச்சுன்னு தெரில. அவங்க கட்சியிலேருந்து போராட்டம் பண்ணணும்லங்க. ஒரு படம் வெளியே வர்றது வந்து ஒரு அடிப்படை உரிமை, கருத்தை சொல்கிறது கருத்துரிமையின் பால் வரும். இப்போ எங்கள் படத்தை வெளியிட விடாமல் தடுக்கிறது வந்து கருத்துரிமை மீறின செயல். போராட்டம் பண்ணு, ஏன் பண்ண மாட்டேற? உன் கொள்கை எதிரி தானே இப்போ தடுக்கிறான், கொள்கை எதிரிக்கு எதிராக போராட்டம் பண்ண வேண்டியதானே? அந்த கட்சிக்காரங்களும் என்ன செய்கிறாங்க தெரியல. அதான் சொல்கிறேன், ஐடியாலஜி இல்லாத நீங்கள் எவ்வளோ பேர் கூட்டத்தை வச்சுருந்தாலும் அதனால் யூஸே கிடையாதுன்றதுதான்.
இல்ல,
அது திமுகவில் இருந்தாலும் சரி, விஜய் கூட இருந்தாலும் சரி, அதிமுகவில் இருந்தாலும் சரி, கொள்கை இல்லாத கூட்டத்தை நீங்கள் வைத்து எதுவுமே செய்ய முடியாது.
அது திமுக ஒரு பிரமுகர் பேசி வெளியே இருந்தாலும் பரவாயில்ல, ஒரு ஊடகவியலாளர் பேசுறாரு, அவரையும் பேசுறாங்க, பாதியை வெளியேறுங்கிறது அவருமே வருத்தப்பட்டு செய்தியை பதிவு பண்றாரு இல்லையா? இது எப்படி புரிஞ்சுக்கிட்டே என்ன சொல்றாரு?
அதாவது யாருக்குமே இங்கே ஒரு பாதுகாப்பான சூழ்நிலை இல்லை. திமுக காரங்களுக்கு இது மாதிரி நடந்திருக்கு. சேகர்பாபு பேசுகிற இடத்துல, மனோ தங்கராஜ் பேசுகிற இடத்துலலாம் பல்வேறு இடங்கள்ல பிரச்சனை நடந்திருக்கு.
கன்னியாகுமரி சுசீந்திரன் கோயில்.
சுசீந்திரன் கோயில் அவர் போகிற போது அல்லேலியா பாபுன்னு கோஷம் போட்டு தகராறு பண்ணுறாங்க. இப்போ திமுக அமைச்சர் நேரடியாக தான் வம்புழுக்கிறான். நீங்கள் என்ன பண்ணீங்க திமுக காரங்க? அமைச்சரே நேரடியாக சண்டை கூப்பிட்றான்ல அவன் வந்து சாவர்கர்னு சொல்லி, நீங்கள் என்ன பண்ணீங்க? நீங்கள் பிஜேபி காரங்க போகிற இடத்தெல்லாம் திமுக காரங்க திரண்டு பிரச்சனை பண்ணணும்ல, அப்படி பதிலுக்கு பண்ணாதானே அது நிற்கும். கலைஞர் வந்து ராம இந்த இன்ஜினியரிங் காலேஜில் படித்தா அப்படின்னு கேட்ட உடனேயும் அங்கே கலைஞர் தலையை வெட்டணும் அப்படின்னு பேசினாங்க ஒரு சாமியார். அதுக்கு எதிராக பிஜேபி ஆஃபீஸ் அன்னைக்கு போய் திமுக தொண்டர்கள் அடித்தாங்க. அதுக்கு பிறகு அது நின்றுச்சு அந்த பிரச்சனை.
இப்போ நீங்கள் வந்து அராஜகமாக அவர்கள் ரவுடித்தனம், வன்முறை இதை வச்சு தான் வருவான் பிஜேபி. அதை நீங்கள் களத்தில் நின்று முறியடிக்கலைன்னா அவங்க கையில் கொடுத்துட்டு போயிடணும். இதுதான் தமிழ்நாட்டோட நிலைமை. இப்போ தமிழ்நாடு பெரியார் மண் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறதெல்லாம் ஒரு பாயிண்ட்டும் கிடையாது. களத்துக்கு வரீங்களா இல்லையான்னு முடிவு பண்ணுங்கள். கொள்கை ரீதியான நபர்களை உருவாக்குறீங்களா இல்லையா? உங்கள் கட்சி தலைமை திமுக மற்ற எல்லா கட்சியிலையும் சரி, கொள்கை ரீதியான நபர்களுக்கு முக்கியத்துவம் கொடுத்து களத்தில் மோத தயாராக இருக்கீங்களா அப்படின்றதான் கேள்வி. மோத தயாராக இருந்தால் பிஜேபியோட ஃபைட் பண்ணலாம், இல்லைன்னா விட்டுருங்க, யாராவது புது ஃபோர்ஸ் கூட வரட்டும்.
நன்றி சார்.
நன்றி.